ஹலோ மக்களே, உங்களுக்கு பாட்டு பாட ரொம்ப ஆசையாக இருக்குன்னா அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். Okay, this video sponsored by Genreviews online of the reviews portal site. மக்களே, ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ளே ஸ்டோர் போய்க்கிங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கங்க. ஓ organ twenty four your music நான் டவுன்லோட் பண்ணியிருக்கேன். அப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாட்டு படிக்கணும் கற்றுக்க வேண்டியது ஃபஸ்ட்டு பேசிக்கு அடித்தர சரிகம பதனிசா என்பாங்க. அதை ஃபஸ்ட்டு நம்ம படிக்கணும். அப்படின்னா தான் ஸ்ருதி சுத்தமாக நமக்கு பாட முடியும். ஃபஸ்ட்டு இந்த இந்த ஆர்கானுக்குள்ளே ஃபஸ்ட்டு சரிகம பதனிசா என்னென்னு பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட்டு இருக்குமா சா, அதை படிங்க. இது சா ரீ க ம ப த நீ சா. இதை படிக்கணும். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த சா அந்த இந்த ஆர்கானில் எப்படி விழுகுதோ அதை மாதிரி உங்கள் நீங்கள் கரெக்டாக அதை கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பாட இன்னும் ஈஸியாக இருக்கும். கற்றுங்க. ஃபஸ்ட்டு இதை கற்றுக்கணும். கற்றுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் என்னென்னு பார்க்கலாம். Thank you. இதை நல்லா கற்றுக்குங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆப்பு நல்லா யூஸ்ஃபுல்லான ஆப்பு, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. மியூசிக் கற்றுக்கணுன்னா நல்ல ஆப்பு. நிறையா செட்டிங்ஸ் நிறையா இருக்குது. வால்யூம், ஸ்ட்ரென்த்து, பவர், இந்த பியானோ, நார்மல் எல்லாம் நிறையா இருக்குது. பாருங்கள், நீங்கள் எடுத்து இந்த ஆப்பை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா ஃப்யூச்சர் இருக்குது. ஓகே, thank you. அடுத்த வீடியோ பார்க்கலாம்.